டைரக்டர் சுதா கொங்கராவுடைய இயக்கத்தில் சிவகார்த்திகேயனோட நடிப்பில் பராசக்தி திரைப்படம் வரவிருக்கு. ஸோ இது சம்மந்தமாக சுதா கொங்கரா அவர்கள் சமீபத்தில் ஒரு விஷயத்தை பகிர்ந்திருக்காங்க. அதாவது கொட்டுக்காளி திரைப்படத்தை பார்க்கக்குள்ள தான் நான் வந்து சிவகார்த்திகேயனை வந்து நான் மீட் பண்ணேன். அந்த சமயத்தில் நான் வந்து ஒரு லவ் ஸ்டோரியை வந்து அவர்கிட்ட நரேட் பண்ணேன். அவருக்கு அந்த ஸ்டோரி பிடிச்சிருந்துச்சு. அண்டு பராசக்தி ஸ்டோரியும் நான் வந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு அவர்கிட்ட வந்து நரேட் பண்ணேன். சிவகார்த்திகேயன் வந்து உடனே சொன்னார், நம்ம இந்த ஸ்டோரியை நம்ம வந்து பண்ணலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொன்னாங்க. அண்டு இந்த படத்துக்கான பட்ஜெட்டை பற்றிலாம் நாங்கள் வந்து அதிகமாக வரி பண்ணிக்கல. பட் ஆனால் மதராசி படத்தில் வந்துட்டு மதராசி படத்துக்காக அவர் வந்து கொஞ்சம் வெயிட் போட்டிருந்தார். ஆனால் பராசக்தி படத்தில் இவ்வளோ வெயிட்டோடு இருக்க வேணான்னு நான் வந்து சொல்லி அவரை வந்து நான் கொஞ்சம் ரெடியூஸ் பண்ண சொன்னேன். ஒரே மாதத்தில் பராசக்தி லுக்கை கொண்டு வந்துட்டார். அதுதான் சிவகார்த்திகேயன் அப்படின்ற மாதிரி வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.